பொதுவாக பழங்கள் மனித ஆரோக்கியத்துக்கு உதவக்கூடிய சத்தான உணவாக இருக்கிறது. இவற்றில் ஒவ்வொன்றிலும் சில நன்மைகள் உண்டு. அந்த வகையில் கிவி பழம் மனித உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தருவதாக ஆராய்ச்சிகள் சொல்கின்றன. இது பற்றி மருத்துவ ஆராய்ச்சி இதழ்கள், சில பிரபல மருத்துவமனைகள் அதிகாரப்பூர்வ தகவல்களின் அடிப்படையில் தான் இந்த வீடியோ உங்களுக்கு பகிரப்படுகிறது. இப்போ தமிழ்நாட்டில் பழச்சாறு கடைகளில் அதிக அளவில் கிவி ஜூஸ் கிடைக்க தொடங்கியிருக்கு. ஆனால் இது ஒரு இந்திய பாரம்பரியத்தை சேர்ந்த பழம் அல்ல, சீனா வம்சாவளியை சேர்ந்த பழமாக இது சொல்லப்படுகிறது. New Zealand, Chile, Greece, Italy, California, France போன்ற பல்வேறு இடங்களில் கிவி வளர்க்கப்படுகிறது. ஜப்பான், தென்கொரியா, சீனா போன்றவை வணிக ரீதியாக இந்த பழ வகைகளை வளர்த்து வருகின்றன. இது ஒரு வகை பெர்ரி பழமாக இருக்கிறது. இது பொதுவாக kiwi fruit என்றும் சீன நெல்லிக்காய் என்றும் அழைக்கப்படுது. கிவி பழம் மெல்லிய வெளிர் பழுப்பு தோலோடு பச்சை அல்லது தங்க நிற சதையுடன் கிடைக்குது. இதில் சிறிய கருப்பு விதைகள் காணப்படுகிறது. இது ஒரு அலாதி சுவை உடையது. கிவி பழம் பச்சை நிறத்தில் சதைப்பற்றுள்ள பழமாக இருந்தாலும் அதனுடைய தனித்துவமான புளிப்பு மற்றும் இனிப்பு சுவை பெரும்பாலானவர்களை கவர்கிறது. அதில் மகாத்தான ஆரோக்கிய நன்மைகளும் இருக்கிறது. ஊட்டச்சத்துக்களால் நிரம்பியும் இருக்கிறது. வைட்டமின்கள், தாதுக்கள், பயனுள்ள தாவர கூறுகள், புரதங்கள், கார்போஹைட்ரேட்டுகள், லிப்பிட்கள், தாதுக்கள், நார்ச்சத்து உள்ளிட்டவை அடங்கிய ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய சக்தியாக இந்த பழம் இருக்கிறது. இந்த பழத்தின் சிறப்பு அம்சமே குறைந்த கலோரிகள் உடைய பழமாக இருப்பதுதான். இந்த பழத்தில் potassium, magnesium, vitamin C, vitamin A, vitamin E, vitamin K போன்ற தாதுக்கள் இருக்கின்றன. எழுபத்தைந்து கிராம் எடை கொண்ட கிவி பழத்தில் அறுபத்தி நாலு கலோரிகள் மட்டும்தான் இருக்குது. பதினாலு கிராம் கார்போஹைட்ரேட்டுகள், மூன்று கிராம் நார்ச்சத்து, பாயிண்ட் ஃபார்ட்டி ஃபோர் கிராம் கொழுப்பு, அதாவது அரை கிராமுக்கும் குறைவான கொழுப்பு, புரதம் ஒரு கிராம், தினசரி தேவையில் பொட்டாசியம் நான்கு சதவீதம், வைட்டமின் கே முப்பத்தி நான்கு சதவீதம், கால்சியம் ரெண்டு சதவீதம், வைட்டமின் சி எண்பத்தி மூணு சதவீதம், இ வைட்டமின் ஏழு சதவீதம், மெக்னீசியம் நான்கு சதவீதம், போலட் ஐந்து சதவீதம், வைட்டமின் ஏ பாயிண்ட் த்ரீ சதவீதம் அடங்கியிருக்கு. நிறைவற்ற கொழுப்பு, டிரான்ஸ் கொழுப்பு ஜீரோ கிராம், அதாவது கொழுப்பு முற்றிலும் இல்லை. பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்பு பாயிண்ட் த்ரீ கிராம் தான் இருக்கு. ஒற்றை நிறைவுறா கொழுப்பு பாயிண்ட் ஒன் கிராம் தான் இருக்கு. கிவில அதிக சர்க்கரை இல்லை. நூறு கிராம் பழத்தில் ஒன்பது கிராம் மட்டும்தான் சர்க்கரை இருக்குது. மருத்துவர்கள் கிவி பழம் சாப்பிட சொல்வதற்கு இது போன்ற பல்வேறு சத்துக்கள் அடங்கியதாக இருப்பதாலும் இந்த பழத்தின் மூலம் சில ஆரோக்கிய நன்மைகள் கிடைப்பதாலும் தான் சொல்கிறார்கள். இது செரிமான அமைப்பில் புரோபயோட்டிக்குகள் அல்லது நல்ல பாக்டீரியாக்களுடைய வளர்ச்சிக்கு உதவுது. இது வயிற்று வலி மற்றும் வீக்கத்தை குறைக்குது. கரையக்கூடிய நார்ச்சத்து ஒரு ஜெல் போன்ற பொருளை உருவாக்கி செரிமானத்தை மெதுவாக ஆக்குகிறது. கிவியில் வைட்டமின் சி சத்து அதிகம் இருக்கிறதால கொலாஜன், தோல் செல்கள் ஆகியவற்றின் வளர்ச்சிக்கு உதவுது. சருமத்தை இறுக்கி இணைப்பு திசுக்களை உருவாக்குது. இதில் அழற்சி பண்புகள் அதிகம் இருப்பதால முகப்பரு போன்றவை விரைவில் மறையுது. ரத்தத்தில் இருக்கிற கொழுப்பினுடைய அளவை குறைக்க கிவி மிகவும் உதவுது. இதனால தான் ரத்தம் உறைதல் மற்றும் இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துவதில் கிவி முக்கிய பங்காற்றுகிறது என்று சொல்கிறார்கள். நாள்தோறும் ரெண்டு அல்லது மூன்று கிவி பழங்களை சாப்பிட்டு வருபவர்களை ஆய்வு செய்ததில் அவர்களுடைய இரத்த கொழுப்பு குறைந்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இருப்பது தெரிய வந்திருக்கு. நீண்ட காலத்துக்கு கிவி பழங்கள் சாப்பிட்றவங்க உயர் ரத்த அழுத்தம், பக்கவாதம் அல்லது மாரடைப்பு வாய்ப்புகளை தவிர்க்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. கிவியில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலில் இருக்கிற ஃப்ரீ ரேடிக்கல்ஸை அகற்றி ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்க உதவுது. இது இறுதியில் உடலை நோய்கள் தாக்காதவாறும் உடல் வீக்கத்துக்கு எதிராகவும் பாதுகாப்பு அரணாக இருக்கு. ஆஸ்துமா உள்ளவர்கள் கிவி பழம் சாப்பிடுவதற்கு உகந்ததுதான். இது ஆஸ்துமாவின் தீவிரத்தை கட்டுப்படுத்துவதோடு மூச்சு திணறலில் இருந்து விடுபடவும் உதவுகிறது. கிவியில் இருக்கும் அதிக ஆக்சிஜனேற்ற வைட்டமின்கள் கண் நோய்களை தடுக்கின்றன. மற்ற காய்கறிகளுடன் கிவி பழத்தையும் சேர்த்து சாப்பிடுவது கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. கிவி பழங்களில் லுட்டின் நிறைந்திருக்குது. இது கண்களுக்கு மிகவும் நல்லது. இது கண்புரை உருவாக்கக்கூடிய அபாயத்தை தடுப்பதிலும் குறைப்பதிலும் பேருதவியாக இருக்கிறது. ஒருவருடைய ஆரோக்கியம் அவரது மனநிலை, அவருடைய செயல்திறன், எடை பராமரிப்பு போன்றவை நல்ல உறக்கத்தின் மூலம் கிடைக்கின்றன. அந்த வகையில் நல்ல ஆரோக்கியமான உறக்கத்தை மேம்படுத்துவதற்கு கிவி பழம் மிகவும் உதவுகிறது. தூக்க பிரச்சனையில் இருக்கிறவங்க தொடர்ந்து நாலு வாரங்கள் கிவி பழத்தை சாப்பிட்டு வந்தபோது இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டதாகவும் ஆரோக்கியமான உறக்கம் இருந்ததாகவும் சில அனுபவ தகவல்கள் சொல்லப்படுகின்றன. கிவியில் இருக்கிற வைட்டமின்களால் ஆரோக்கியமான முடி வளர்ச்சி, வயதான காலத்தில் ஏற்படக்கூடிய இயற்கை நிற மாற்றத்தை கட்டுப்படுத்துவதற்கு உதவுவதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் இருக்கிற பொட்டாசியம் இரத்த நாளங்களை தளர்த்தி இரத்த அழுத்தத்தை பராமரிக்கவும் உதவுகிறது.
கிவி பழத்தால் ஏற்படக்கூடிய சில பாதிப்புகளும் உண்டு. கிவி பழத்தால் சில பேருக்கு ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த ஒவ்வாமை காரணமாக சிலருக்கு வாய், தொண்டை, உதடுகளில் வீக்கம் ஏற்படுவதும் உண்டு. சுவாசிப்பதில் சிரமம் ஏற்படுவதும் உண்டு. வாய் எரிச்சல் அல்லது அரிப்பு போன்றவையும் ஏற்படுவது உண்டு. கணைய வீக்கமும் சில நேரங்களில் ஏற்படுவது உண்டு. அதிக அளவில் கிவி பழத்தை சாப்பிடும்போது சில பேருக்கு செரிமான பிரச்சனைகள் ஏற்படுவதும் வாயு கோளாறு, வயிற்றுப்போக்கு போன்றவையும் ஏற்படுவதும் உண்டு. மகரந்த ஒவ்வாமை மற்றும் சிறுநீரக கற்கள் உள்ளவர்கள் இந்த பழத்தை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என்கிறார்கள் மருத்துவர்கள். இரத்தத்தின் அடர்த்தியை குறைப்பதற்காக இரத்த அழுத்த மாத்திரைகளை எடுத்துக்கொள்பவர்கள் இந்த பழத்தை சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. அப்படி சாப்பிட விரும்புபவர்கள் குடும்ப மருத்துவரை அணுகி அவருடைய ஆலோசனை பெற்ற பிறகே சாப்பிடுவது நல்லது என்கிறார்கள் உடல் ஆரோக்கிய நிபுணர்கள். இந்த பழம் நீரிழிவு நோயாளிகளுக்கு சிஸ்டாலிக் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது. ஆனாலும் அவர்கள் சாப்பிடும் கிவி பழத்தின் அளவு ஐம்பது கிராமுக்கும் மேல் இருக்கக்கூடாது. இதனால் நீரிழிவு நோயாளிகளும் மருத்துவர் ஆலோசனையின்றி இதை சாப்பிடுவது நல்லதல்ல. இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள், அவசியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவதால் உங்களுக்கும் எனக்கும் ஒரு ஆரோக்கியமான நட்பு தொடரக்கூடிய வாய்ப்பும் உருவாகிறது.